யூதா புத்தகம் ஒரு சிறிய ஆனால் வலிமையான கடிதம். இதை எழுதியவர் யூதா, அவர் யாக்கோபின் சகோதரரும் இயேசு கிறிஸ்துவின் தாசனும் ஆவார். இந்த கடிதம் தேவனை நம்புகிற மக்களுக்கு எழுதப்பட்டது. யூதா அவர்களிடம் சொல்ல வந்த முக்கியமான செய்தி, நீங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருங்கள், தேவனுக்கு விசுவாசமாக இருங்கள், பொய்யான போதகர்களால் ஏமாறாதீர்கள் என்பதுதான். சிலர் தேவாலயத்துக்குள் நுழைந்து, தேவனுடைய அருளை தவறாக பயன்படுத்தி, பாவம் செய்தாலும் பரவாயில்லை என்று போதித்தார்கள். யூதா அவர்களை எச்சரிக்கிறார். அவர் பழைய நாட்களில் நடந்த சில உதாரணங்களை நினைவூட்டுகிறார். எகிப்திலிருந்து வெளிவந்த இஸ்ரவேலர்கள் நம்பிக்கையின்மையால் அழிந்தார்கள். தங்கள் இடத்தை விற்ற தேவதூதர்கள் இருளில் கட்டுண்டார்கள். சோதோம், கொமோரா மக்கள் தங்கள் தீய செயல்களால் நாசமாகினர். அதுபோல இன்றும் சிலர் தேவனுக்கு விரோதமாக நடந்து தங்கள் சொந்த ஆசைகளை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் கயீனைப் போல பொறாமை கொள்கிறார்கள். பிலேயாமைப் போல பணத்திற்காக தேவனை மறக்கிறார்கள். கோராவைப் போல தேவனுடைய ஆட்சிக்கு எதிராக பேசுகிறார்கள். யூதா விசுவாசிகளிடம் சொல்கிறார், நீங்கள் பரிசுத்த ஆவியில் ஜெபியுங்கள், தேவனுடைய அன்பில் நிலைத்திருங்கள், இயேசுவின் இரக்கத்தை காத்திருங்கள். மேலும் சந்தேகம் கொள்ளும் மக்களை இரக்கமுடன் நடத்தவும், சிலரை பாவத்திலிருந்து காப்பாற்றவும், ஆனால் பாவத்துக்குச் சாயாமல் கவனமாக இருக்கவும் அவர் அறிவுறுத்துகிறார். கடைசியில் யூதா தேவனுக்கே மகிமை அளித்து துதியிடுகிறார். தவறாமல் காக்கக்கூடிய ஒரே தேவனுக்கே மகிமை, மகத்துவம், வல்லமை, அதிகாரம் என்றென்றும் உண்டாகட்டும். ஆமென். இந்த யூதா புத்தகத்தின் முக்கியமான பாடம், நம் நம்பிக்கையில் உறுதியாக இருப்பது, தேவனுடைய அன்பில் வாழ்வது, பிறரை இரக்கமுடன் நடத்துவது மற்றும் தேவனுக்கே மகிமை கொடுப்பது.